காஞ்சி சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்தார். அவருக்கு ஆலய நிர்வாகத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதை கொடுத்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காஞ்சி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ராமநாத சுவாமி சன்னதிக்கு சென்று காசி யாத்திரை சென்று கொண்டு வந்த கங்கை நீரை ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டார். இதனைத் தொடர்ந்து பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்த சுவாமிகள் அம்பாளுக்கு தங்கச் சங்கிலியை காணிக்கையாக வழங்கினார். பின்னர் செய்தியாளரை சந்தித்த போது ராமேஸ்வரத்தில் கூடிய விரைவில் காஞ்சி சங்கரமடம் சார்பில் விரிவான கல்வி நிலையம் தொடங்கப்படும் என தெரிவித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆச்சாரியா சுவாமிகளின் ஆசி பெற்று சென்றனர்.
நம்முடைய பாரத தேசத்திலே மக்களுடைய நல்வாழ்விற்கு தர்மம், பக்தி, நல்லொழுக்கங்கள் தேவை, நல்லிணக்கம் தேவை. அந்த நல்ல எண்ணத்தையும் நல்லிணக்கத்தையும் வளர்ப்பதற்காக அறம் செய்ய விரும்பு என்றும், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று பல நல்மொழிகள் தமிழிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆசார கோவிலேயும் அந்த கருத்துகள் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை சிறிய வயது முதலேயே வளர்ப்பதற்காக கோவிலில்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி அனைத்து நகரங்களிலேயும் அனைத்து கிராமங்களிலேயும் நல்ல கோவில்களை கட்டியிருக்கிறார்கள். கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் என்று அனைவருக்கும் வசதிகள் கிடைக்க வேண்டும், புண்ணியம் கிடைக்க வேண்டும். அது அறச்செயல்கள் மூலமாக கிடைக்கும். அந்த புண்ணியத்தை கிடைப்பதற்காக நம்முடைய முன்னோர்கள், மன்னர்கள் முனிவர்கள் இந்த கோவில்களை நமக்கு அளித்திருக்கிறார்கள். அதிலே தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று இந்த தென்னாட்டிலே மிகச் சிறப்பான மக்களுக்கு நல்ல தீர்வுகளை அளிக்கக்கூடிய தீவாக இந்த ராமேஸ்வரம் தீவு என்பது ராமநாத சுவாமியினுடைய திருக்கோவில் அமைந்திருக்கிறது. குளம், ஆறு இவைகளெல்லாம் தீர்த்தமாக வெளியூரிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ராமேஸ்வரத்தை பொறுத்தவரையிலே அக்னி தீர்த்தம் என்று கடலே தீர்த்தமாக மிக உயர்ந்ததாக பல தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்தியா முழுவதும் இந்தியாவினுடைய பக்கத்து நாடான இமாலய தேசமான நேபாளம் உட்பட பலரும் பல தேசத்து மக்களும் இங்கு பக்தியுடன் வந்து இறைவனை வழிபட்டு ஆதிசங்கரர் சௌராஷ்டிரிய சோமநாதஞ்ச என்று ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரங்களை பாடி ஸ்ரீ தாமிரபர்ணி ஜலராசி யோகே நிபத்திய சேதும் சததம் முனீந்திரைஹி ஸ்ரீராமச்சந்திரேண சமர்ச்சிதந்தம் ராமேஸ்வராக்கியம் நிஷி பில்வபத்ரைஹி ராமேஸ்வராக்கியம் சததம் நமாமி. இரவிலே பில்வ பத்திரங்களாலே ராமபிரானால் பூஜிக்கப்பட்ட, அதாவது மகா சிவராத்திரி என்று ராமபிரானால் பூஜிக்கப்பட்ட சிறப்பை பெற்ற இந்த ராமநாத சுவாமி பர்வதவர்தினி கோவில் ஆதிசங்கரால் துதிக்கப்பட்டது. 12 ஜோதிர்லிங்கங்களிலே உண்டு. இந்த அழகான கட்டுமானத்தை பல்வேறு வசதிகள் இல்லாத காலத்திலேயும் அழகான பிராகாரங்கள், சாஸ்திர பிரகாரம் இதை கட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த கோவிலுக்கு நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் 1920களிலே சிறு வயதிலே இங்கு வந்து தேச நன்மைக்காக அந்த காலத்திலே மகாத்மா காந்தியடிகள் சொன்ன அஹிம்சா முறையை பின்பற்றி அந்த சமயத்திலே பட்டு ஆடைகளை களைந்து அவர்கள் அதை துறந்து காதி வஸ்திரங்களை மதுரையிலிருந்து 200 ஜோடி வரவழைத்து தனுஷ்கோடியிலே ஸ்நானம் செய்து அன்றைய தினம் முதல் சிறிய வயது அப்பொழுது அவர்கள் அந்த காலத்திலேயே எளிமை, தேசபக்தி, தெய்வ பக்திக்காக அவர்கள் அந்த வஸ்திரத்தை ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலிருந்து உடுத்த தொடங்கினார்கள். 100 ஆண்டு வரையிலே அவர்கள் கதராடை உடுத்தினார்கள். அவர்கள் பலமுறை இந்த ராமேஸ்வரத்திற்கு விஜயம் செய்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய மக்களிடத்திலே தர்மத்தை எளிமையான மக்களிடத்திலேயும் குறிப்பாக இந்த ராமேஸ்வர தீவு மக்களிடத்திலேயும் பல நல்ல பணிகளை செய்த நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இங்கு வந்து அபிஷேகங்களை செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் போன வருஷம் நாங்கள் காசி யாத்திரைக்காக காசி, அலகாபாத், பிரயாகை பல க்ஷேத்திரங்கள், வடநாட்டு க்ஷேத்திரங்களை தரிசனம் செய்தோம். ஆஷாட மாதம் ஏகாதசி அன்று சுபகிருத் வருஷம் போன வருஷம் இதே நாளிலே அங்கு பிரயாகையிலே கங்கை தீர்த்தம் கலசத்திலே எடுக்கப்பட்டது. இங்கிருந்து தனுஷ்கோடியிலிருந்து கொண்டு சென்ற, அதுக்கு முன்பு வருஷம் இங்கு வந்தபொழுது தனுஷ்கோடியிலே பூஜை செய்த மணல் சிவலிங்கமாக செய்து பூஜை செய்து அது கங்கையிலே சேர்ப்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கங்கை நீரானது ஆஷாட ஏகாதசி என்று சேர்த்து வைக்கப்பட்டு அந்த புனித கலசங்கள் கொண்டு வரப்பட்டு இந்த ஒரு வருஷம் பூஜையிலே இருந்த கலசங்கள் திருவானைக்காவல்லே நேற்றைய தினம் விசேஷ பூஜை செய்து இன்றைய தினம் ராமேஸ்வரத்திலே ஏகாதச ருத்ராபிஷேகம், ஹோமங்கள் இவைகளை செய்து கங்கா சஹஸ்ரநாமம் என்கிற, எப்படி லலிதா சஹஸ்ரநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்கிறதோ அதே போன்று கங்காதேவிக்கு சஹஸ்ரநாமம் இருக்கிறது. அதனால் பூஜிக்கப்பட்டு அந்த புனித கலசங்கள் இன்றைய தினம் ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்பு, நேராக செய்யக்கூடிய வாய்ப்பை இறைவன் நமக்கு அளித்து அந்த காஞ்சி பெரியவர்களும் நம்முடைய புது பெரியவர்களும் செய்த தொண்டு மேன்மேலும் வளர்வதற்கும் தொடர்வதற்கும் அருள் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தேசிய ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய இந்த ராமேஸ்வரம் அனைத்து மக்களையும் ஒற்றுமையாக வைத்து அனைவருக்கும் நல்வாழ்வு கிடைத்து இதற்கான நிகழ்ச்சிக்காக இந்த ஆஷாட ஏகாதசி இதே குறிப்பிட்ட நாள் புதவாரம் அனுராதா நட்சத்திரம், காஞ்சி பெரியவருடைய நட்சத்திரம் இன்றைக்கு சுபநாம யோகம், பத்ராகரணம். பத்ரம் என்றால் நன்மை, சுபம் என்றால் நன்மை, பத்ரம் என்றால் பாதுகாப்பு. பாதுகாப்பான நன்மை அனைவருக்கும் கிடைத்து அனுராதா நட்சத்திரத்திற்கான தெய்வம் மித்ரம். மித்ரம் என்றால் நண்பன். அது காஞ்சி பெரியவருடைய நட்சத்திரம். அது அப்படிப்பட்ட நல்ல ஒரு எண்ணங்கள் மக்களிடத்திலே மலர்ந்து அனைவரும் சுபிட்சமாகவும் பாதுகாப்பாகவும் அந்யோன்யமாகவும் நல்ல வளமுடன் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல பர்வதவர்தனி சமேத ராமநாத சுவாமியை பிரார்த்திக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக நம்முடைய அறநிலைத்துறை அவர்களும் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளும் கூட இருந்து இந்த சிறப்பான ஏற்பாட்டினை செய்திருக்கிறார்கள். இந்த ராமேஸ்வர தீவிலே காஞ்சி மடத்தின் மூலமாக கல்வி பணியும் விரிவான அளவிலே தொடங்க இருக்கிறது. இன்னும் நல்ல படிப்புக்கான வசதிகள்லாம் செய்து இந்த தொகுதி மக்கள், அப்துல் கலாம் அவரெல்லாம் மடத்துக்கு தெரிஞ்சவர், இந்த ராமேஸ்வர தீவு மக்களுக்காக பல்வேறு நல்ல விஷயங்கள்லாம் செய்யப்பட இருக்கிறது. சர்வேஜனா சுகினோ பவந்து.
ஆன்மீக வளர்ச்சி எப்படி இருக்கு நினைக்கிறீங்க? கடந்த ஒரு 10 ஆண்டுகள்ல ஆன்மீக வளர்ச்சி எப்படி இருக்கு?
ராமேஸ்வரமே அதுக்கு ஒரு சான்று. நல்ல சிறப்பாக இருக்கிறது. இன்னும் மேன்மேலும் வளர வேண்டும். அதற்கு.